10 தடவை பாடை வராது. பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரு முறை தாண்டா, சிரித்து கொண்டே செருக்களவாடா. அன்பார்ந்த என் தாய் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல எப்படி கூட நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எதுக்கு ஓட்டு போட்டோம், என்ன செஞ்சோம், எதுக்கு ஓட்டு வாங்கினாங்க, ஏன் போட்டோம், எதுவுமே தெரியல. எல்லாம் அவன் ஜவுரியம் தான். கேட்டா மதுவை ஒழிக்கிறான், அவன் கூட இருந்துகிட்டே மதுவை ஒழிக்கிறீங்க, மதுவுக்கு ஓட்டு போட்டவே மதுவை ஒழிக்கிறீங்க. நாம மதுவை ஒழின்னு சொன்னா நம்ம கேச போடுறோம். என்ன கொடுமையா இருக்கு. மதுவாலேயே சாராய கடையாலே அரசு நடத்துறாங்க. சாராயத்தை குடிக்க சொல்லி அந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறாங்க. இந்த மக்களும் நல்லவங்க ஓட்டு போடுறது இல்லைன்னு சத்தியம் பண்ணி விட்டாங்க. நல்லவங்க ஓட்டு போடுறதே இல்லைன்னு. நாங்க நல்லவனா தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி நிப்பாட்டினா கரெக்டா குடிகாரன் பார்த்து ஓட்டு போறேன். ஏ அவன் தான் சரக்கு நல்லா விற்கிறான், 10 மணிக்கு மேல பிளாக்ல விற்கிறான், அப்புறம் காலையில விற்கிறான். ஆக மொத்தம் தான் கெட்ட குரங்கு மனத்தையும் கெடுத்த மாதிரி ஊழல் பண்ண ஆரம்பிச்சவன் மக்களை ஊழல் பண்ண சொல்லி கொடுத்து போயிட்டான். சர்க்காரியா கமிஷன் வழக்க போட்டு ஊழல் பண்ண ஊழலை துவக்கி வச்சவன் நம்ம மட்டும் ஊழல் பண்ணா மாட்டிக்கிறோம், இந்த மக்களை ஊழல் பண்ண விட்டுருவோம்னு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற அளவுக்கு இந்த மக்களை மாத்தி விட்டுட்டாங்க. பாத்துக்கோங்க அன்பார்ந்த என் தமிழ் சொந்தங்களே, நாங்க உங்கள்கிட்ட வந்து கட்டிக்கு நிற்கிறது உங்க வாழ்க்கைக்காக, உங்க மக்கள், உங்க குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக, இலக்கு ஒன்றுதான் நிலத்தில் விடுதலை என்ற லட்சியத்துக்காக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டுருவீங்க, நாங்க ஜெயிச்சுட்டு புரு புரு காலில் போயிடுவோம். எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் உங்களை எந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. அதனால தெளிவா சொல்றோம், இந்த மக்கள், இந்த அரசு, இந்த ஆட்சி தமிழ் தேசிய அரசு அமையணும்னு சொன்னா Naam Tamilar Katchi நீங்க ஓட்டு போட்டே ஆகணும். வேற வழியே இல்லை. வரலாற்று கட்டாயம் இது. நல்லா புரிஞ்சுக்கோ, நல்லா புரிஞ்சுக்கோ. வேற கட்சியே இங்க இல்ல. இன்னைக்கு களத்துல வேற கட்சி இருக்கா சொல்லு பாப்போம். களத்துல ஏதாவது கட்சி இருக்கா? ஜெயிச்சவன் அமெரிக்காவுக்கு போயிட்டான், நல்லா மேக்கப்லாம் போட்டுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டான். எதிர்கட்சிக்கார ஆளு கொஞ்சம் பிச்சுக்கிட்டு இருக்கான், குரங்கு அப்பத்தை பிச்ச மாதிரி. களத்துல நிக்கிற Naam Tamilar தான். நாளைக்கு இந்த நிலத்தை ஆள போதும் Naam Tamilar தான். நல்லா புரிஞ்சுக்கோ, வேற வழியே இல்லை உங்களுக்கு. தமிழக மக்களுக்கு வேற வழி இல்லை. வரலாற்று கட்டாயம் Naam Tamilar Katchi ஆட்சியை புடிச்சே தீரணும். நீ ஓட்டு போட்டே ஆகணும். உனக்கு அந்த நிலைமை உருவாகும். அந்த சூழ்நிலையை நாங்க செய்யல, அவன் கொண்டாந்து விட்டுருவான். ஆஹா, இந்த பையங்களுக்கு ஓட்டு போட்டாதான் நம்ம குடும்பம் உயிரோட இருக்கும்டான்னு நினைக்கிற அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க.
அதனால நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட பொறுப்பாளர் அரசு சிவா அவர்கள்.